Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான டேஸ்டியான டின்னர் ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். வீட்டில் இட்லி தோசைக்கு மாவில்லாத சமயங்களில் ஒரு கப் ரவையுடன் அரை கப் தேங்காய், ஒரு வெங்காயம் சேர்த்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சுட்டு வைக்க வைக்க கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் ஊற்றி சூடானதும் இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துட்டு கூடவே 3 பச்சை மிளகா, ஒரு 5-6 பூண்டு பல் உரித்து சேர்த்துக்கங்க. சேர்த்து லைட்டாக வதக்கிக்கங்க. ரொம்பலாம் வதக்க வேண்டியதில்லை. லைட்டாக இது மாதிரி வதங்கி கலர் மாறி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆற விட்டுடுங்க. இது நல்லா ஆறி வரட்டும். ஆறின பிறகு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ மாவை ரெடி பண்ணுறதுக்கு மிக்சர் ஜார் எடுத்துக்கங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு ரவை, வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு அதே கப்பில் அரை கப் அளவுக்கு துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு ரவை எடுத்தோள்ள அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தயிர், அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தண்ணீர் அலசி ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. வெங்காயம் சேர்த்துருக்கோம், தேங்காய் சேர்த்துருக்கோம், அதனால் தண்ணி தேவைப்பட்டதுன்னா கொஞ்சம் சேர்த்துக்கங்க. இந்த அளவுக்கு தேங்காய் வெங்காயம் எல்லாமே நல்லா மைய அரைப்பட்டிருக்கணும். அரைச்சி எடுத்த மாவை மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. இது மாதிரி மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி ஊற்றிக்கங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. தோசை மாவு பார்த்துக்கு தான் இருக்கணும். இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்து மாவோட நல்லா கலந்துக்கங்க. இந்த மாவை ஊரெல்லாம் வைக்க வேண்டியது இல்லைங்க. கலந்த உடனேவே சுட்டு எடுக்கலாம். அதுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடா உப்பு சேர்த்துக்கங்க. உடனேவே செய்யறதுனால சேர்த்து நல்லா மாவோட கலந்துக்கங்க. அவ்வளோதான், மாவு ரெடி ஆகிடுத்து. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம வதக்கி ஆற வச்ச வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு எல்லாத்தையும் மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கங்க. நல்லா ஆறின பிறகே மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கங்க. இது மாதிரி எல்லாத்தையுமே மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு இதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். கலருக்கு தாங்க சேர்த்துருக்கேன். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். உங்கள் காரத்துக்கேற்ப நீங்கள் கூடுதலாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கங்க. கூடவே தேவையான அளவு உப்பும் அரைக்கப் அளவுக்கு துருவன தேங்காயும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணீர் விட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப அதிகம் தண்ணீர் சேர்த்துற வேண்டாம். இந்த அளவுக்கு லைட்டாக கொர கொரப்பாக திக்காக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு தாளிப்பெல்லாம் தேவையில்லை. இதை அப்படியே மிக்சிங் பவுலில் மாற்றி பரிமாறலாம். இப்போ தோசை சுடுறதுக்கு தவாவை சூடு பண்ணியிருக்கேன். அதை துணியால் தொடச்சிக்கங்க. தொடச்ச பிறகு கலந்து வச்ச மாவுலேருந்து 1.5 கரண்டி அளவு மாவை ஊற்றி ரொம்ப மெலிசாக இல்லாமல் கொஞ்சம் திக்காக தேத்திக்கங்க. இதே நீங்கள் பெருசாகவும் சுட்டு எடுக்கலாம். இது மாதிரி சின்னதாக இருந்ததுன்னா பார்த்ததுமே குட்டீஸ்லாம் கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சமாக எண்ணெய் விடுங்க. நல்லா மேலே ஓட்டை ஓட்டையாக வருது பாருங்கள். ஒரு சைடு வெந்ததும் திருப்பி போட்டுக்கங்க.
ரொம்ப ரொம்ப சுவையாக அருமையாக இருக்கும். வீட்டில் இட்லிக்கு தோசைக்கு மாவு இல்லாத சமயங்களில் சட்டுன்னு ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாதுங்க, உடனேவே செஞ்சிடலாம். இப்போ இன்னொரு சைடு செவந்ததும் எடுத்துடுங்க. பஞ்சு மாதிரி சாஃப்டான நல்ல சுவையான தோசை ரெடியாக எடுத்து திரும்பவும் துணியால் தொடச்சிட்டு மாவை ஊற்றி தீத்தி விட்டுக்கோங்க. கொஞ்சம் திக்காக தீத்துனிங்கன்னா நல்லா ஸ்பாஞ்சு மாதிரி சாப்பிட அருமையாக இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு சைடு வெந்ததும் திருப்பி விட்டு எடுத்துருங்க. அவ்வளோதான், நல்லா ஸ்பாஞ்சு மாதிரி தோசை ரெடியாக எடுத்து நம்ம இதில் தேங்காய் வெங்காயம்லாம் சேர்த்ததுனால டிஃப்ரெண்ட்டான சுவையில் அருமையாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்ச சட்னியோட சுட்டு வச்சு பாருங்கள். 2 தோசை எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செஞ்சு தரலாம், நைட்டு டின்னருக்கும் செஞ்சு தரலாம், லன்ச் பாக்ஸில் கூட கொடுத்து விடலாங்க. அருமையான சுவையில் உடனடி டிஃபன் ரெடி. இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். சாப்பிடவும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அதுவும் இந்த சட்னியோடு தொட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இந்த இன்ஸ்டண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் சட்னி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.